வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி ஒன்னு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். நாகரீகம் நா பிளஸ் அகம் இரீகம், நாக்கு பிளஸ் உள்ளம் பிளஸ் மனம் மனது, உன் மனதில் உள்ளதை உள்ளபடியே உரைப்பது என்று சுவாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள் சுவாமிஜி சொல்றாங்க. என்னுள் அவனை வைத்தேன், ஏற்றி வந்தேன், போற்றி வந்தேன், என்னை அவனுள் நினைத்தான் இறைவனாகி பாடுகின்றேன் என்று சொல்றாங்க. மகான் திருமூலர் சொல்லும்போது, உள்ளம் பெரும் கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல், தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காளா மணிவிளக்கு, உடம்பால் அழியின் உயிரால் அழிவர் என்று சொல்லி சொல்றாங்க. அதே போல சாமிஜி ஒரு பாடல சொல்றாங்க. வான்காந்த களம் என்பது உலகில் வாழ்ந்தவர்கள் செத்தவர்கள் அனுபவங்கள், உன் உடலோடு உயிர் செயல்களோடு விளைவுகள் அனைத்தையும் கூட்டி தன்னகத்தை வைத்திருந்து தக்கபடி உயிர் வகைக்கு வழங்கி ஆட்டும் மேன்மையினை அறிந்ததனால் மிக விழிப்பில் அறத்தொன்றில் நிறைவாய் உள்ளேன் என்று சொல்றாங்க. விவேகானந்த மகரிஷி சொல்லும்போது, பேசாதே கேள் ஏற்றுக்கொள், அதிகம் பேசினால் அமைதியை இழப்பாய், ஆணவ பேச்சினால் அன்பை இழப்பாய், வேகமாக பேசினால் அர்த்தத்தை இழப்பாய், கோபமாக பேசினால் குணத்தை இழப்பாய், வெட்டியாக பேசினால் வேலையை இழப்பாய், வெகு நேரம் பேசினால் பெயனை இழப்பாய், பெருமையாக பேசினால் ஆண்டவனின் அன்பை இழப்பாய் என்று இந்த விளக்கங்கள் கொடுத்திருக்கிறாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? சுவாமிஜி என்ன சொல்றாங்க நாள்காட்டி வரிகள்ல? நாகரீகம் நா பிளஸ் அகம் பிளஸ் இரீகம், நாக்கு உள்ளம் பிளஸ் மனது, உன் மனதில் உள்ளதை உள்ளபடியே உரைப்பது. வான்காந்தத்துல மூன்று விதமான அலைகள் இருக்கு. அதே போல அதற்கு புறம்பாக வாழ்ந்தவர்களுடைய அலைகள் இருக்கு. ரெண்டு கலந்து வாழ்ந்தவர்களுடைய அலைகள் இருக்கு. நம் உடல்ல ஜீவகாந்தம் இருக்கு. இவ்வுரை இறைத்துகள் சுழற்சி அலை காந்தமாக ஜீவனுக்குள்ள ஜீவகாந்தமாக இருக்கு, வெளியில வான்காந்தமாக இருக்கு. இப்ப நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அந்த காந்த சக்திக்கு தகுந்தாற் போல வெளியில இருந்து அந்த காந்தம் எப்பவுமே வந்து கொண்டே இருக்கு, போய்கொண்டே இருக்கு. ஒரு ஆற்றுல தண்ணீர் இருப்பது போல தெரியும். ஆனா அந்த ஆற்றுல வேகமாக தண்ணீர் ஓடும்போது ஒரு மைக்ரோ செகண்டுக்கு முன்னாடி பார்த்த நீர் அங்க இல்லை. அதுபோல வான்காந்தத்திலிருந்து வரக்கூடிய அந்த அலைகள் நாம எந்த நிலையில நம்முடைய மனதையும் உள்ளத்தையும் நாம அன்பும் கருணையுமாக நாம வாழ்றோமோ அதுக்கு தகுந்தாற் போல உள்ள மகான்களுடைய அந்த அலைகள், காந்த அலைகள் நம்மோடு இணைந்து செயல்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ நாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நம்முடைய மனதை தூய்மை செய்து கொண்டு எண்ண தூய்மையோடு நம் உள்ளம் அந்த இறையொத்து தன்மையான அந்த தெய்வீக நிலையிலேயே நாம இருக்கும்போது நம்முடைய எண்ணம், சொல், செயல் எல்லாமே தூய்மையாக இருக்கும். வான் காந்தத்திலிருந்து வரக்கூடிய அந்த காந்த அலைகளும் நமக்கு அந்த தெய்வீக காந்த அலைகளாகவே நமக்கு வந்து கொண்டே இருக்கும். எப்போதுமே நாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நம்முடைய அந்த துரிய உச்சி இறைநிலை இணைப்போடு இருந்து ஒவ்வொரு வார்த்தையும் எண்ணணும், சொல்லணும், செய்யணும். அப்படி நாம தொடர்ந்து செய்து வந்தோம் என்று சொல்லி சொன்னா நமக்கு வேற எந்த விதமான ஒரு புதிய பதிவுகளும் இருக்காது. அதே போல நம்ம செய்யக்கூடிய அத்தனை செயல்கள்லையுமே நமக்கு ஒரு நிறைவு இருக்கும். மற்றவர்களுக்கும் நாம எந்த ஒரு சிரமம் இல்லாம தனக்கோ பிறருக்கோ துன்பமில்லாத நன்மை தரத்தக்க ஒரு எண்ணம், சொல், செயலை நாம எப்பவுமே பயன்படுத்தக்கூடிய அந்த தெய்வீக தன்மை நமக்குள்ள குடிகொள்ள ஆரம்பிக்கும். அதே போல பாத்தீங்கன்னா நாம அந்த டெல்டா வேவ்னு சொல்லக்கூடிய அந்த மகான்களுடைய ஞான நிலையிலேயே மகான்களின் அறிவு நிலை உயர்வை மற்றவர் அறிந்து கொள்ள முயற்சித்தால் அதுவும் ஆகா என்று சாமிஜி சொல்வாங்க. ஒவ்வொரு மகான்களும் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் அந்த சுத்தவெளியோடையே வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து மரணத்துக்கு பின்பும் தன்னுடைய உடல் நீங்கினாலும் இந்த ஆன்மா அதோடு இணைந்து இரண்டர கலந்து அந்த தெய்வீக நிலையிலேயே அவர்கள் அந்த தெய்வீக தன்மை பெற்று வாழ்ந்த காரணத்தினாலதான் இன்றைக்கு அவர்கள் அனைவரும் புகழுடம்போடு இருக்கிறாங்க. ஆள்காட்டி வரிகள் என்ன சொல்லாது? நாகரீகம், நா பிளஸ் அகம் இரீகம், நாகரீகம். நம்முடைய நாக்கு, நாம உச்சரிக்கக்கூடிய சொல், உள்ளம், மனம். நாம எந்த விதமான ஒரு பாசிட்டிவ்க்கு புறம்பு இல்லாம, நெகட்டிவ் இல்லாம பாசிட்டிவாகவே ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம வாடும்போது நாம அந்த இறையத்து தன்மையான அன்பும் கருணையுமாகவும் ஒட்டுமொத்த மகான்களுடைய அந்த பாசிட்டிவ் அலைகளும் நமக்குள்ள வரும். அப்போ நாம சொல்லக்கூடிய அந்த சொல், நம்முடைய உள்ளம், நம்முடைய மனம் எல்லாமே அடிமனம், நடுமனம், புறமனம் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்றும் தெய்வீக தன்மை பெறும் என்று சொல்லி இதை உணர்ந்து நாம வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.